ஃப்ரெண்ட்ஸ் லைக் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் வராது ஃபஸ்ட் வராது கேட்டர்பில்லர் எல்லோ கலரு ஃபுல்லாகவே முழுங்கிச்சு. நல்லா முழுங்க விட்டேன், நல்லா முழுங்கிச்சு. ஃபஸ்ட்டு வராது. நல்லா தொண்டை வர முழுங்கிட்டு இருக்குது, தொண்டை வர முழுங்கிட்டு இருக்குது, தொண்டைக்குள்ளே போயிடுது. நல்லா முழுங்க விட்டு அடிங்க, அப்போ தான் லாக் ஆகும். ஃபஸ்ட்டு வரால் சாயங்காலம் பிடிச்ச ஃபஸ்ட்டு வரால். லைக் பண்ணுங்கள். அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம். ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு மீன் இதில் பிடிச்சிட்டேன். மீன் டக்கு டக்குன்னு எடுக்காது. ஒரே இடத்துல ஒரு இருபது கேஷ் பத்து கேஷ் பண்ணிங்கன்னா அப்போ தான் அடிக்கும் அடிக்கும் அப்போ தான் லாக் ஆகும் மீன். அப்போ தான் வந்து ஸ்ட்ரைக் கொடுக்கும். நான் ஒரே இடத்துல ஒரு பத்து கேஷ் பண்ணியிருப்பேன். அதனால் வந்து டக்கால் வந்து டபால் வந்து அடிச்சிச்சு. மறுபடியும் ட்ரை பண்ணுறேன் ரெண்டாவது மீன். அடிச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி அடிச்சு தூக்குங்க, அப்போ தான் லாக் ஆகும். மீன் அடிக்கும் போதே டப்புன்னு தூக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ட்ரைக்கு கபால் அடிச்சிச்சு, சின்ன சைஸ். ஃப்ரெண்ட்ஸ் சின்ன சைஸ் கேட்டர்பில்லர் இதில் மாட்டிச்சு. கபால் அடிச்சு கபால் டக்குன்னு அடிச்சு மாட்டிச்சு. தண்ணியில் விட்டுறலாம். லைக் இது ரெண்டாவது மீன். ஃப்ரெண்ட்ஸ், நான் யூஸ் பண்ணுற ராடு மிஷினு ஃபோன் ஸ்டாண்டு, இதில் தான் நான் வீடியோ எடுக்கிறேன். இந்த ஃபோன் ஸ்டாண்டில் ஸ்டாண்டில் ஃபோனை வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டுருவேன். இதில் தான் வீடியோ எடுக்கிறேன். ஸ்டாண்டே உங்களுக்கு காட்டுறேன் நான் எப்படி வீடியோ எடுக்கிறேன்னு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நான் யூஸ் பண்ணுற மிஷின் வந்து பைக்காஷினு ஆமரி ஆயிரத்தி ஐநூறுரூபா, பிளாக் மாராடு எயிட் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூபா. இந்த மீன் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறேன். ஒரே ஒரு மீன் மாட்டுச்சு, ரிலீஸ் பண்ணிடலாம். லைக் பண்ணுங்கள். இந்த மீன் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறோம்.